कुणाची घृणा नसो, न च स्पृहा कशाची असो, सदैव हृदयी वसो, मनसि ध्यानी साई वसो, पदी प्रणय ओरसो, निखिल दृश्य बाबादिसो, न दत्त गुरु साईमा, उपरि याचनेला रुसो।
எனக்கு மற்றவர்கள் மேல் எந்தவித வெறுப்பும் எழ வேண்டாம். என் மனதில் எந்தவிதமான விருப்பங்களும் எழ வேண்டாம். என் எண்ணங்களில், மனதில், இதயத்தில் நீங்கள் நீங்கள் மட்டுமே இருக்க வேண்டும். உங்கள் திருப்பாதங்களில் என் அன்பு பெருக வேண்டும். நான் பார்க்கும் பார்வையில் நீங்கள் மட்டுமே தெரிய வேண்டும். ஸ்ரீ தத்த குருவே, என் தாயே, மேற்கூறிய என் வேண்டுதல்களை மறுக்க வேண்டாம்.